டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்து எல்லாமே எடுத்து அங்கங்கே வைக்க வேண்டிய இடத்துல எல்லாம் பாக்ஸ்லாம் போட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து ஒரு சூப்பரான குருமாவும் Chapathi தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ நம்ம வெயில் காலம் வந்துச்சுங்களா, நிறைய பேர் வந்து ஹீட்டாக இருக்கிற உடம்பெல்லாம் வந்து அல்சர் இருக்கும், புண்ணாயிடும், வாயெல்லாம் வந்து சீக்கிரமாக புண்ணாகும், வயிறு வந்து எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நைட்டு நம்ம சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாவது சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி மோர் எடுத்து நம்ம மோருக்கு கிடைச்சா பாருங்கள், இல்லைன்னா தயிரே வந்து நல்லா கடைஞ்சி தண்ணியாக வந்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துங்க. அந்த வெண்ணெல்லாம் எடுத்துகிட்டு அந்த கஞ்சி தண்ணிலையும் இந்த மோரும் கலந்துட்டு லைட்டாக சால்ட் உப்பு போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெறும் வயிற்றுல காலையில் அல்சர் எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் சரி சூப்பராக சரியாகும். அப்புறம் இந்த வெள்ளை படுறவங்களுக்கெல்லாம் இதை குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டிப்ஸுங்க, இது ரொம்ப நல்லது. இப்போ வெயில் காலன்றனால இதை குடிச்சு பாருங்கள். டெய்லி காலையில் வந்து நம்ம இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக காலையில் ஃபஸ்ட்டு இதை டீ காப்பிலாம் குடிக்காமல் இதை மாதிரி குடிச்சு பாருங்கள். நான் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக எங்களுக்கு இங்கே கீழே வந்து மோர் கிடைக்குது, டெய்லி வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி தான் பண்ணுறது. கா நைட்டு சாதம் வடித்த தண்ணி இதில் வந்து ஒரு டம்ளர் கலந்துட்டு ஒரு டம்ளர் மோர் சமமாக கலந்துட்டு லைட்டாக உப்பு போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சமைக்கிறது செய்கிறதே பண்ணுறது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வெயிலுக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். உடம்பு வந்து ஹீட்டு இல்லாமல் நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். நான் இந்த மோரை குடிச்சிட்டு இப்போ நம்ம வந்து குருமா தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து பிரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸு காசு சேர்த்து வைக்கிறதுக்காக வாங்குச்சு. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி தனித்தனியாக வந்து போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மண் உண்டியெல்லாம் வாங்கி அதில் போட ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் வந்து நான் இதை எனக்கு கொடுத்துச்சுமா நீ வச்சுக்கோ, இந்த மாதிரி பட்டால் அவங்கெல்லாம் போடுறதுக்கு தேவைப்படுன்றதுனால. ஒரு நட்சத்திரம் பாதி போட்டுக்கலாம், ஏன்னா கொஞ்சமாக செய்கிறல்ல, அதனால் பெருசு வேணாம், பாதி. ஒரு ரெண்டு லவங்கம், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். குருமாக்கெல்லாம் சோம்பு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்னதாக நீள வாக்கில் கட் பண்ணிக்கிட்டால் அதை சேர்த்துக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள், நான் வந்து இங்கே சமைக்கிறது நல்லா தெரியுதா, இல்லை நம்ம வந்து முன்னாடி வந்து ச முன்ன வீடியோலெல்லாம் வந்து நேருக்கு நேராக வீடியோ எடுத்துருப்போம் இல்லையா, அங்கே சமைச்சா நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு நான் எங்கே செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இங்கே வந்து என்னை பார்த்துக்குங்க, இங்கே சமைச்சா நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து எதிர் சைடில் நிற்கிறேன், அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா ரெண்டு வீடியோவில் வந்து நான் இங்கே சமைச்சிருப்பேன், இப்போ வந்து அங்கே சமைக்கிறேன். அதனால் இங்கே நேராக எடுத்து இந்த மாதிரி சமைச்சா நல்லா தெரியுதுமா, நல்லா நீட்டாக இருக்குது, இங்கே சமைங்க, இல்லை அதே இடம் கூட பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி எங்கே சமைக்கிறதுன்னு மாற்றிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, ஏன்னா குருமாக்கெல்லாம் வந்து தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது, புளிப்பாயிடும். அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
நம்ம வெங்காயம் சேர்த்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா அந்த குக்கரில் பாத்திரத்தில் வந்து ஒட்டிக்குது. தக்காளி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துங்க, ஒட்டாமல் நல்லாயிருக்கும். ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தேங்காய் விழுது வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக ஒரு நாலு பீஸ் வந்து தேங்காய், கசகசா ஒரு கால் டீஸ்பூன், ஒரு ஏழு எட்டு வந்து முந்திரி. முந்திரி வந்து கண்டிப்பாக சேர்க்கணும்னு இல்லை, இருந்தால் சேர்த்துங்க. ஏன்னா முந்திரி சேர்த்தா கொஞ்சம் திக்னஸ் வரும், கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா இருக்குன்றதுனால நான் வந்து கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரி இல்லை இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் சேர்க்கலைன்னா கூட பரவாயில்ல. தேங்காய், சோம்பு, கசகசா இதெல்லாம் வச்சு நைஸாக அரைச்சிட்டு கூட சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய் வந்து இது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வதங்கிறதுக்குள்ளே தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்னதாக ஒரு கேரட்டு, ஒரு ஆறு ஏழு பீன்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் பொடியாக. இப்போ இந்த காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து காயெல்லாம் வந்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கட்டும். காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். நீங்கள் வெறும் மிளகாத்தூள்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தேங்காவும் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். கீழே வீட்டு ஓனராக அந்த செடி இருக்குங்களா, பூ வந்து பறிச்சுக்குமா நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பிரியா வருது. பிரியாவுக்கு வந்து இந்த கனகாமரம்லாம் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பறித்து கொடுத்தது. இந்த ரோஸு கனகாமரம் எப்படியும் கட்டினா ஒரு கால் முழத்துக்கு மேலே ஒரு எவ்வளோ பூ பாருங்கள். அப்படியே முருங்கை மரமாக அவங்களது இருக்குது. முருங்கைக்காய் எடுத்துன்னு கொடுத்தாங்க, சாம்பார் அந்த மாதிரி எதனா பண்ணிக்குமான்னு சொல்லிட்டு முருங்கைக்காய். அவங்க காட்டில் எது விளைஞ்சாலும் நமக்கு க பறிக்கும் போது கொடுத்துருவாங்க. எதுவாக இருந்தாலும் சரி நம்ம வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அம்மாவும் கொடுத்துருவாங்க, அவங்க மருமகளும் நமக்கு கொடுப்பாங்க. இப்போ அங்கே தான் போய் பூவெல்லாம் ப அது விசில் குறைத்துக்குள்ள நான் போய் இதெல்லாம் பறிச்சுன்னு பறித்து எடுத்துன்னு போயிடுமா வந்து அப்படின்னு சொன்னால் போய் பறிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா பிரியா கட்டி வை காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெயிலில் காஞ்சி போயிடும் அப்படின்றதுனால. ரோஸ் ஒன்று இருந்தால் கூட சரி, நான் வந்து கிளம்பி எங்கேயாவது வெளியே போவாங்களா, கடைக்கு போனால் கூட பூ இருந்ததுன்னா பார்த்துட்டா போதும், வந்து பறித்து தலையில் வச்சு விட்டு தான் போவோம் அந்த பூவை. நீ வச்சுக்கினா கூட கேட்கறதில்ல, நீ வச்சுன்னு போ வச்சுன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம Chapathi வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து நான் பிசைஞ்சு வச்சுட்டேன் முன்னாடியே. ஏன்னா ஒரு மணி நேரம் முன்னே நம்ம பிசைஞ்சு வச்சா Chapathi வந்து நல்லா பூ மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தப்பாக பாருங்க, வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் சொதப்பில் வரும் இல்லை, அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் எடுக்கணும். ஆனால் உடனே க சிரிச்சிங்கன்னா கட் பண்ணி விட்டுட்டு போயினே இருந்தால் எப்படி அது?
நான் ஒன்றும் சொல்ல, நீ எப்படி வேணாலும் எடுன்னு சொன்னேன். நீ எடு.
அதாவது நம்ம குருமா தாளிச்சு விட்டுலையா, அது வெயிட் குறையட்டும், அது வரைக்கும் நம்ம வந்து Chapathi தேய்ச்சிக்கலாம்னு சொன்னேன். அது வந்து கொஞ்சம் வந்து நாக்கு வந்து சில்பாயிடுச்சு. ச பத்தா ஏதோ ஒன்று சொல்லிட்டா, அதுக்கு கேமரா கட் பண்ணிட்டு போகிறா, நீ ஏன் இந்த மாதிரி சொதப்புற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இந்த Chapathi கட்டை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின Chapathi கட்டை, ஸ்டீலில். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். அதே மாதிரி Chapathi வந்து நான் முக்கோணம் மாதிரி தாங்க தேய்ப்பேன். அது வந்து இவங்களுக்கு ரவுண்டாக தேய்க்க மாட்டேங்கிறீ, ரவுண்டாக தேய்க்க மா மடித்து போட்டு தேய்ச்சா அப்படி தானே வரும். தேய்ச்சிட்டு நம்ம ஒரு கப்பு கிப்பு வச்சு கட் பண்ணாதான் இவங்களுக்கு ரவுண்டாக கொடுக்கணும் போல இருக்குது. சாப்பிட்றதுக்கு எப்படி இருந்தான்னு, ஏன் நீ Chapathi மட்டும் ரவுண்டாகவே தேய்க்குமா? இன்றைக்கி ரவுண்டாக தான் தேய்க்க போகிறேன், மடிச்சுலாம் தேய்க்க போகிறதில்ல. தேய்ச்சி தட்டில் போட்டு வச்சுட்டா செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு தடவிட்டு போட்டுட்டா ஒட்டாமல் இருக்கும். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம தேய்ச்சிட்டு சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். வெயிட்டும் குறைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். என்னதான் குக்கரில் வச்சாலும் நம்ம மறுபடியும் கொதிக்க வச்சா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம்.
கமெண்டில் கூட ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, இதை
ஆ சூட்லேயே இருந்ததுனால டக்குன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
குக்கர்லேருந்து இறக்குனீங்கன்னா திரும்ப கொஞ்ச நேரம் கொதிக்க வைங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்லேயே ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க.
ம் ஆமாம், பாருங்கள், குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து இறக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு அருமையான காய்கறி குருமா ரெடி. இப்போ நம்ம Chapathi செஞ்சுக்கலாம். பாருங்கள், Chapathi வந்து தேய்ச்சி போட்டேன். இப்போ கல் வந்து சூடேறிடுச்சு. இப்போ Chapathi வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் திருப்பி போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எண்ணெயே வந்து தடவணும். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு, கம்மியாக வச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து ஓட்டை வடை மாதிரி ஆகிடும். ஸ்டவ் ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து திருப்பி திருப்பி போட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து Chapathi வந்து நல்லா பூ மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். Chapathi ரெடி, குருமாவும் ரெடி. இப்போ நம்ம சாப்பிட்லாம். கரெக்டாக எடுத்தங்க Chapathi. எனக்கு மூணு Chapathi, அப்பாவுக்கு நாலு Chapathi. ஏன்னா செஞ்சு வச்சுட்டாலும் காஞ்சி போயிடல, சூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். என்ன எதுவுமே பேசலை? குருமா பிடிக்கும் தானே?
இல்லை, நான் Chapathi குருமா சாப்பிடுவேன், சும்மா கொஞ்சமாக தொட்டுன்னு சாப்பிடுவேன்.
ஆ
நீ அள்ளி அள்ளி ஊற்றிட்டு இருக்கியான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
குருமாலாம் நிறையா வந்து சப்பாத்தியோடு சாப்பிட்டாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா வந்து இட்லி தோசைக்குமா தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
சரி,
எனக்கெல்லாம் வந்து நல்லா காயோடு எடுத்து சாப்பிட்ணும்.
அது அந்த தட்டில் நீ ஊற்றிருக்கணும், இந்த தட்டில் ஊற்றக்கூடாது.
சரி, நான் இதை எடுத்துக்கிறேன், ஒரு Chapathi இதில் போட்டுடுறேன்.
ஆ சரி சரி, வை வை வை, பரவாயில்ல வை.
அவ்வளோதான். இதில் போய் என்ன இருக்குது?
ம்.